அந்த காலத்தில் கிராமங்கள் எல்லாம் கடும் பஞ்சத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தன. வயல்கள் உலர்ந்து போய் ஒரு துளி தண்ணீருக்காக மக்கள் ஏங்கினார்கள். இந்த சூழ்நிலையில் இங்க நீண்ட நாட்கள் வாழ முடியாது, வேலை தேடி வெளியே போகணும் என்று முடிவு செய்தான் பாசன். ஒரு கிராமத்தில் இருந்து இன்னொரு கிராமம் நடந்து கொண்டே விஜய்பூர் என்ற கிராமத்தை அடைந்தான் பாசன். ஆனா அங்க தங்க இடம் இல்லை, வேலை இல்லை. அப்படியே நடந்து கொண்டிருந்தபோது ஒரு பெரிய பணக்கார விவசாயி அவன் கண்களில் பட்டார். அவர்தான் ஜகத் சேத்.
சேட் ஜி, நான் பாசன், வேறொரு கிராமத்திலிருந்து வந்தவன். எங்க ஊர்ல கடும் பஞ்சம், வயல் எல்லாம் உலர்ந்து போச்சு. தண்ணீருக்கே மக்கள் தவிக்கிறாங்க. தயவு செய்து எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க சேட் ஜி.
அப்பா, நீ ரொம்ப சோர்வா இருக்க. ஒரு வேலை இருக்கு, ஆனா அது சுலபமான வேலை இல்லை.
எந்த வேலைனாலும் பரவாயில்லை சேட்டு ஜி, மனசார மரியாதையோட உழைப்பேன்.
சரி, கவனமா கேள். என்னோட வீட்டில் 50 பசுக்கள், 50 எருமைகள் இருக்கு. அதுங்களோட தினமும் சாணம் அள்ளணும், காலை மாலை தீவனம் போடணும், தண்ணீர் நேரத்துக்கு கொடுக்கணும். மாச சம்பளம் 200 ரூபாய். மேலும் தினமும் 2 வேளை சாப்பாடு. செய்ய முடியுமா?
இது ரொம்ப கடினமான வேலை, ஆனா வேற வழி இல்ல. சரி சேட் ஜி, நான் செய்வேன். ஒரு சின்ன வேண்டுகோள், நான் புதுசா வந்தவன், தங்க இடம் இல்ல. மாட்டு தொழுவத்துல தங்கலாமா?
ஜகத் சேத் பாசனை மேலிருந்து கீழ் வரை பார்த்தார். சிறிது நேரம் யோசித்தார்.
சரி, மாடுகளோடவே தங்கிக்கோ.
அன்றிலிருந்து பாசன் மாட்டுத் தொழுவத்திலேயே தங்கி காலை விடியற்காலை எழுந்து சாணம் அள்ளி மாடுகளுக்கு தீவனம் போட்டு நேரத்துக்கு தண்ணீர் கொடுத்து மனசார உழைத்தான். ஒரு நாளும் சோம்பல் இல்லை, ஒரு நாளும் குறைச்சல் இல்லை. அவனுடைய நேர்மை, உழைப்பை பார்த்து ஜகத் சேத்துக்கும் அவன் மேல பெரிய நம்பிக்கை வந்தது.
பாசன், உன்னோட வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு. மாடுகளும் நல்லா பால் தருது. அதனால இனிமே உன்னோட சம்பளம் 400 ரூபாய்.
ரொம்ப நன்றி சேட்டுஜி.
நாட்கள் கடந்தது. பாசன் சின்ன சின்ன சேமிப்பில் தனக்கென ஒரு சின்ன குடிசை கட்டினான்.
மாட்டு தொழுவை விட்டு இனிமே நிம்மதியா என் வீட்டுல தூங்கலாம்.
அடுத்த நாள் பாசன் ஜகத் சேத் சொன்ன மாதிரியே சாணம் அள்ளி மாடுகளுக்கு தீவனம் போட்டு முடித்துவிட்டு அவனும் சாப்பிட்டான். இரவு பாசன் நிம்மதியா தூங்கினான். இப்படியே நாட்கள் போனது. பாசன் இன்னும் அதிகம் பணம் சேமித்தான்.
சேட் ஜி, இப்ப ஊர்ல திருட்டு அதிகமாயிடுச்சு. நான் பகல் முழுக்க வேலை செய்யறேன். பணம் வீட்டுல தனியா இருக்கு. பயம் இருக்குது.
உண்மைதான். ஒரே பாதுகாப்பான இடம் இருக்கு. இந்த ஊரு ஜமீன்தார் வீடு. நல்லவர், நேர்மையானவர் என்று எல்லாரும் சொல்றாங்க.
சேட் ஜி சொன்ன மாதிரி பணத்தை ஜமீன்தார் கிட்ட கொடுத்து வைக்கலாம்.
பாசன் பணத்தை ஜமீன்தார் வீட்டிற்கு எடுத்துட்டு போனான்.
நில்லு, எங்க போற? சேத்ஜி சொன்ன பாசன் நீயா?
ஆமா, நான் தான் பாசன். ஜமீன்தார் கிட்ட பணத்தை கொடுக்க வந்திருக்க.
சரி, நல்லது. இப்போ நீ உள்ள போலாம்.
வா வா பாசன்.
இந்தாங்க ஐயா, இதில் 5800 பணம் உள்ளது. ஊர்ல நிறைய திருட்டு நடக்குது.
பணத்தை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம். உன் பணம் முழுக்க பாதுகாப்பா இருக்கும்.
நன்றி ஐயா.
நம்பிக்கையோட 5800 பணத்தை கொடுத்துவிட்டு சென்றான் பாசன். பாசன் தன் அன்றாட வேலையை செய்தான்.
அடுத்து என்ன நடக்க போகுது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஜூனி டூன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னோட உழைப்பு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. என்ன பண்ணிட்டீங்களா? இப்போது வாங்க, அடுத்து என் வாழ்க்கையில் என்ன நடந்தது பார்க்கலாம்.
நாட்கள் இப்படியே கடந்தது. ஒரு வருடம் கழித்து பாசன் ஒரு நாள் இரவு.
ஒரு வருடம் முடிந்து விட்டது. நாளை ஜமீன்தார்கிடம் பணத்தை வாங்கிட்டு வந்துடலாம்.
அடுத்த நாள் ஜமீன்தார் வீட்டிற்கு பாசன் சென்றான்.
ஐயா, போன வருடம் கொடுத்த பணத்தை வாங்க வந்திருக்க.
நீ யாரு? எனக்கு நீ யாருன்னு தெரியல.
ஐயா, நான் தான் பாசன். ஞாபகம் இருக்கா?
ஏதாவது நீ என்கிட்ட பணம் கொடுத்ததுக்கு ஆதாரம் இருக்கா? ஆவணம் இருக்கா? ஸ்டாம்ப் இந்த மாதிரி இருக்கா? இல்ல இல்ல. அப்புறம் ஏன் இங்க வந்து பேசுற? என்ன ரொம்ப கோபம் படுத்திட்ட.
ஜமீன்தார் கோபத்தில் தன் அடியாட்களை வைத்து பாசனை அடிக்க சொன்னார்.
அடிங்க நல்லா, மயங்குற வரைக்கும் நல்லா அடிங்க.
பாசன், என்னாச்சு? ஏன் வேலைக்கு வரல?
சேத் ஜி, ஜமீன்தார் என்ன ஏமாற்றி விட்டார். பணத்தை திரும்ப தரல.
பாசன், இது என் தவறு. நான் உன் பணத்த மீட்டுத் தரே.
வாங்க சேத்ஜி.
ஜமீந்தார், என் பணத்தை பாதுகாப்பாக வைங்க. இதில் 50,000 இருக்கு. நான் ஒரு வருடம் கழித்து வாங்க வரேன்.
ஓஹோ, வா பாசன். 5800 ரூபாய் விட 50,000 தான் பெருசு. இப்பொழுது நாம பாசனுக்கு பணத்தை கொடுத்து விடலாம்.
சேட்ஜி, பணத்த கொடுக்காதீங்க. மாடு விற்பனைக்கு வந்து இருக்கு. வாங்க, பணத்த எடுத்துட்டு போகலாம்.
ஜமீன்தார் சா, நான் பணத்தை எடுத்துக்கிறேன். ரொம்ப நன்றி. 50,000 ஆசைப்பட்டு 5800 ரூபாயும் எழுந்துட்டோமே.
குழந்தைகளே, இதிலிருந்து நாம் கற்றுக்கிற பாடம் என்னவென்றால், பேராசை தற்கால சந்தோஷம் தரும், நேர்மை வாழ்க்கையை இனிமையாக்கும்.